15/3/2025 இது சாதாரணமான நாள் கடகராசினியர்களுக்கு கிடையாதுங்க. ஒரு வரப்பிரசாதம் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இந்த நாள் சனிக்கிழமையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய முயற்சிகளுக்கு விடை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நீங்க இது வரைக்கும் நிறைய யோகங்கள் அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. ஆனா உங்க பாக்கியஸ்தானத்துல ஏற்படக்கூடிய சச யோகம் அப்படிங்கிறது இது வரைக்கும் நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. இந்த சச யோகம் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்திவிடும் அப்படின்னு சொல்லலாம். இந்த யோகம் கரெக்டா ஒரு 3 நாள் தாங்க இந்த யோகம் இருக்கும். இந்த 3 நாள்ல உங்க வாழ்க்கையில நீங்க என்னென்ன விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அனைத்து விஷயங்களும் செஞ்சிருக்க கடகராசினியர்களே. நாள் நட்சத்திரம் பார்ப்பதை விட யோகத்தை உருவாக்கி கொள்வது தான் இன்னைக்கு அந்த காலத்துல மன்னர்கள் ராஜாக்கள் எல்லாருமே செஞ்சாங்க. அப்பேற்பட்ட ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் சாதாரணமா கிடைக்குது அப்படின்னா அதை பயன்படுத்தி கொண்டால் கண்டிப்பாக வெற்றி உறுதி. கடகராசி நேயர்களே, நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த சச யோகம் நடைபெறக்கூடிய 15/3/2025 அன்னைக்கு கடகராசி நேயர்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு ஹோமம் பண்றேன். இந்த ஹோமத்துல உங்களுடைய பெயர் நட்சத்திரம் அப்படிங்கிறது பதிவு பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல உங்கள் பெயர் நட்சத்திரம் அப்படிங்கிறது பதிவு பண்ணீங்க அப்படின்னா நீங்க இந்த சசயோகத்தின் முழு பலனையும் பெறக்கூடிய ஒரு நபராக மாறிவிடுவீர்கள். கண்டிப்பா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுடைய பெயர் நட்சத்திரமும் பதிவு பண்ணுங்க. நீங்க இன்னமும் நன்றாக இருப்பதற்கு இந்த யோகம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த யோகத்தை பத்தி சொல்றேன், நல்லா கிளியரா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கடகராசிக்கு பாத்தீங்கன்னா அஷ்டம சனி ரொம்ப பாதிப்பு கொடுக்கும். இந்த அஷ்டம சனியுடைய பாதிப்புங்கிறது கடகராசியில எவ்வளவு தூரம் ஒரு ரிலீஃப் கொடுக்க போகுது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாம இருந்திருக்கலாம். ஆனா உங்களுக்கு பெரிய ரிலீஃப் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான டேர்ம் அப்படிங்கிறது வரக்கூடிய சனி பெயர்ச்சி. அந்த சனி பெயர்ச்சிக்கு முன்னாடியே எதிர்பாராத ஒரு யோகம் ஏற்படுகிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பாகியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனத்தில் ஆல்ரெடி சுக்கிரன் போய் உட்கார்ந்துருக்காரு. ஸோ இந்த சுக்கிரன் போய் உட்கார்ந்ததுலேருந்து என்ன ஆகும்னா, ஆசைகள் அதிகமாக இருந்திருக்கும், பணவரவும் அதிகமாக இருந்திருக்கும். இது ரெண்டும் இருந்த பின்பும் சில ஏமாற்றங்களும் இருந்திருக்கும். ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி போய் நடக்காம இருந்திருக்கும். நாளைக்கு பணம் வரா மாதிரி ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்போம், பணம் வந்திருக்காது. இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும்னு நினைப்போம், அது கிடைக்காது. ரெண்டாவது கிரகமா ராகு. சூரியனும் ராகுவும் சேர்ந்தாலே யோகம்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த ராகுவும் சுக்கிரனும் சேர்ந்து மனசுல ஒரு சந்தோஷம் உருவாகிற மாதிரி சூழ்நிலை ஒரு உருவாகுதே தவிர உருவாகல. வேலை கிடைக்கிற மாதிரி இருக்கும், இன்டர்வியூ போவோம், இன்டர்வியூ அட்டன் பண்ணுவோம், ஒவ்வொரு ரவுண்டு கிளியர் பண்ணுவோம், ஆனா இன்டர்வியூ ஃபைனலைஸ் ஆகாது.
அடுத்த வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கலாம் என்கின்ற எண்ணத்தில் அடுத்த மூவ்மெண்ட் பண்றோம்னா வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகள் என்னென்ன கஷ்டங்கள் வர முடியுமோ ஒன்னொன்னா வர ஆரம்பிக்கும். ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள் தாண்டி மருத்துவ செலவுகள், தேவையில்லாத சில செலவுகள், நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும். கடகராசிக்காரங்க வாழ்க்கையை ஒவ்வொரு சந்திராஷ்டம் இருந்தா கடக்கிறது எப்படியோ அப்படி இந்த இப்போ ஒவ்வொரு நாளையும் கடக்கிறீங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு யுகமாக இருக்கிறது. 3 மாதமாக நீங்க அனுபவிச்சு வந்த பிரச்சனை எப்படி இந்த பிப்ரவரி 28 உங்களுக்கு சால்வ் ஆச்சோ அதே மாதிரி வரக்கூடிய 7 நாட்கள், இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி 7 நாட்கள் நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த வீடியோக்கு முன்னாடி ஒரு 3 மணி நேரம் முன்னாடி கூட தனிமையில அழுதுருப்பீங்க. ஏதான ஒரு சொல்யூஷன் கிடைக்காதா, சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சின்னு சொல்றாங்களே தவிர சுற்றி உள்ளவர்கள் காயப்படுத்துகிறார்கள், மனம் வேதனை அடைகிறது, வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியாத அளவுக்கு பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனைக்கு ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது நிறைய கோவில் குளம் பரிகாரங்கள் செஞ்சாலும் வீரியம் குறையாம இருக்கே அப்படிங்கிற ஒரு வருத்தம் எல்லாருக்கும் இருக்கும். சரி, அப்ப நான் ஒரு பிஸ்னஸ் தொடங்கலாம், வேலைக்கு போகலாம், காலேஜ் போகலாம், பிடித்த பெண்ணை கரம் தேடலாம், என்னுடைய பர்சனல் வாழ்க்கையில வந்தவங்களுடைய கனெக்ஷனை கட் பண்ணணும், குழந்தை பருவதற்கான ட்ரீட்மெண்ட் போகணும், வெளிநாடு அமைப்புகளுக்கான நல்ல தேதியை சூஸ் பண்ணணும், பிஸ்னஸ் லாஸ்ட்க்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும், புதுசாக கடை வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் கடகராசி நண்பர்கள்ட்ட இருக்கு. இது அனைத்தையும் தாண்டி ஒரு சொந்த வீட்டில் போய் உட்காரணுங்கிற ஆசை இருக்கு. கணவனோ மனைவியோ நம்மளை ஒரு 5 நிமிஷம் புரிஞ்சு பேசணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்கு. அதையும் தாண்டி மனசு வலிக்கிற மாதிரி நிறைய சம்பவங்கள், 1 2லாம் சொல்ல முடியாது, அவ்வளவு சம்பவங்கள் வாழ்க்கையில நடக்குது. ஒரு பெண் பிறந்த வீட்டிலும் சரி புகுந்த வீட்டிலும் சரி கஷ்டத்தை அனுபவிச்சா நடுத்தர்லியா சார் நிற்க முடியும். ஒரு ஆண் சம்பாதித்த பணம் தனக்கா குடும்பத்திற்கா இல்லை வரக்கூடிய இடத்திலேயே போகுதேங்கிற வேதனையில் அவன் உழைத்தது அவனுக்கு ஒட்டவில்லையே, அதுவும் உண்மையாக உழைத்தது ஒட்டவில்லையே என்கின்ற வேதனையில் நிம்மதியான தூக்கம் இல்லாமல் அலைகிறான். இன்னும் ஒரு சில பேருக்கு வேலையே கிடைக்காம ஒரு வேளை சாப்பாடை ஸ்கிப் பண்ணி அடுத்த வேலையை ஓட்டுறாங்க. பிஸ்னஸ்ல லாஸ் ஆயிட்டோம், நம்ம நல்ல பெயர் புகழோட சமுதாயத்துல வாழ்ந்துட்டு இருக்க நம்மளுக்கு ஒரு தனி அங்கீகாரம் கிடைக்காமல் இன்று இவ்வளவு அசிங்கப்பட்டு கொண்டிருக்கிறோமே நினைக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுடைய கேள்விக்கும் விடையாக இந்த சஷ யோகம் இருக்க போகிறது அப்படிங்கிறது உண்மைங்க. இந்த சஷ யோகம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு ஒரு பெயின் கில்லர் மாத்திர மாதிரி.
நல்ல ரிலீஃப் கொடுக்கும். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சாதனை பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த சாதனைக்குண்டான விதையை தேடக்கூடிய நாள் கிடையாதுங்க, விதையை நடக்கூடிய நாள் இந்த 15.3.2025. புதன் மீனத்தில் நீச்சமாகிறார், சுக்கிரன் மீனத்தில் உச்சமாகிறார். இருவரும் சேர்ந்து நீச்ச பங்க ராஜயோகம் உருவாகும் போது அங்கு சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் 4 கிரகங்கள் உங்களுடைய 9ஆம் வீடுங்கிற பாக்கியஸ்தானத்துல வந்து உட்கார்றாங்க. இந்த சஷ யோகத்தினால், அதுவும் பாக்கியஸ்தானத்தில் ஏற்படும் சஷ யோகத்தினால் எதிர்பாராத சில வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை கிடைக்கும். கடனை அடைக்கக்கூடிய வல்லமை உருவாகும். உங்களுக்கு ரொம்ப நாளா ஒருத்தங்க பணம் தரலன்னா அந்த பணத்தை கேட்பதற்கான சரியான நேரம் வந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஒரு வார்த்தை சுத்தமாகும், சொல்ற சொல் தீர்க்கமாகும், பேச்சுல கிளாரிட்டி இருக்கும், தன்னம்பிக்கை உருவாகும், மனதில் தைரியமான சில விஷயங்களை செய்வதற்கான அமைப்புகள் உருவாகும். மொத்தத்துல ஒவ்வொரு கடகராசி நேர்களும் வாழ்நாளில் ஒரு ஒரு நல்ல நாளை எதிர்பார்க்குறீங்களே, இந்த 2025 உங்களுக்கு அஷ்டம சனி முடிவதற்கு முன்னாடியே நீங்க எதிர்பார்க்காத ஒரு யோகத்தை தரக்கூடிய சூப்பரான நாள். பாக்கியஸ்தானத்துல நீச்ச பங்க ராஜயோகம் ஏற்பட்டு சூரியன் இருந்தா அரசியல்ல மறுபிரவேசம் கிடைக்கும். சஸ்பெண்ட் ஆகி வீட்டுல உட்கார்ந்து இருக்கவங்களுக்கு இன்னொரு வேலை கிடைக்கும். கணவன் மனைவியை பிரிஞ்சு இருக்கிறவங்களுக்கு வாழ்க்கை ஒற்றுமைக்கான பாதை கிடைக்கும். தவறான சேர்க்கையினால் குடும்பம் இரண்டாகி சின்ன பின்னமாகி வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம் என்று நினைத்தவர்கள் வாழலாம். உங்களுடைய தவறுகளுக்கு பிராயச்சித்தம் செய்யலாம், நியாயம் தேடலாம். நீங்க தெரிஞ்சு பண்ணாலும் சரி, தெரியாம பண்ணாலும் சரி, இந்த நாள் உங்கள் பாவத்தை கழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மனசுல இருக்கக்கூடிய சில ரகசியங்களை இந்த பரிகாரத்தின் மூலம் சரி செய்து விடக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். கடகராசினியர்களே, இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வாழ்க்கையில் நன்றாக இருப்பதற்கு போராடுவீர்கள் என்பதை தாண்டி அந்த உண்மையான நாளை பயன்படுத்தி கொண்டு வெற்றி அடையுங்கள். இந்த நாட்கள்ல ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தா கூட போதுங்க, அந்த ஒரு அர்ச்சனை பண்ணீங்கன்னா 1000 மடங்கு பலனை கொடுக்கும். உங்களுக்காக நானும் வேண்டிக் கொள்கிறேன், பிரார்த்தனை செய்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹோமம் பண்றேன். உங்களுடைய பெயர், நட்சத்திரம் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இது உங்க கடகராசினியர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.